ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறதுல முக்கியமாக இன்றைக்கி பார்க்க போகிற செடி வந்து பார்த்திங்கன்னா தும்பை செடி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த தும்பை செடிக்கு பேர் வந்து முடி தும்பைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர்லாம் இருக்குது. கவிழ் தும்பை, மலை தும்பை, கருப்பு தும்பை, அது மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்குது இந்த தும்பைக்கு. இந்த தும்பை செடியுடைய மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா அசாத்தியமானது. அதாவது பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா விஷக்கடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வாந்திக்கு, பேதிக்கு, அது மட்டும் இல்லாமல் சக் சக்கரை வியாதிக்கு, பக்கவாதம், இது மாதிரிப்பட்ட நாள்பட்ட மூலம், அது மாதிரி மாதவிடாய் விலக்கு, அது மாதிரி ஏகப்பட்ட நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பை செடி வந்து அவ்வளோ வந்து நன்மை வாய்ந்தது. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் அது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி எப்படிலாம் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கான ஒரு இதுவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தும்பை செடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த அதனுடைய பூவு, அதையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அரைச்சி இந்த நல்லெண்ணெயில் வந்து நல்லா வதக்கி அதுக்கப்புறமேட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு வந்து நம்ம காதில் விட்டோம்னா காதில் சீழ் வடியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வடியாது. அதுக்கப்புறம் அதெல்லாமே நின்று போயிடும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூரான் கடிச்சிச்சுன்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தழை இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய தலையை வந்து நல்லா அரைச்சி உள்ளுக்கு கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அடுத்தது பூராங்கடிச்ச வாய் சொல்லுவாங்க, அந்த கடிவாயில் வந்துட்டு கொஞ்சம் பூசிட்டாங்கன்னா பூராங்கடி எல்லாமே சரியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து பாம்பு கடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவு இந்த இலை ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சம அளவு நல்லா அரைச்சி ஒரு ஐம்பது மில்லி அளவு உள்ளுக்கு கொடுத்தாங்கன்னா பாம்பு கடி விஷம் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். அதாவது குணப்படுத்துன்றதுல கட்டுக்குள்ளேனா அதிகப்படியான விஷம் ஏறாமல் அதுக்கு உரிய மருந்து கொடுக்கறதுக்கு கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மூலிகை தான் நம்மளுடைய அந்த முடி தும்பைன்றது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் விலக்கு மாசத்துல மூணு நாள் வரும்னு சொல்லுவாங்க, அது சிலவங்களுக்கு வராது. அவங்களாம் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த இந்த செடியோடைய தழை ப்ளஸ் வந்து மூலி மூலிகையான கீழாநெல்லி, இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா சம அளவு எடுத்து அரைச்சி நல்லா ஒரு சுண்டக்காய் அளவுக்கு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேளைன்னு சொல்லி அது மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை வாய்ந்தது தான் நம்ம கவிழ்தும்பை மூலிகை தான். அந்த செடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாதி பேர் கிராமத்தில் இருக்கணும் எல்லாருக்குமே இந்த செடி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் அந்த செடியை ஒரே ஒரு பாகத்தை மட்டும் கொஞ்சம் லைட்டாக உடச்சி உங்களுக்காக கிட்ட வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் இந்த தும்பை செடி. எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, நிறைய இடத்துல நீங்கள் இதை பழமொழியில் கேட்டு கேட்டிருப்பீங்க. சும்மா எல்லாரையும் வந்து காமெடி பண்ணுறதுக்காக தும்பை செடியில் தூக்குமாண்டின் சாகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு உங்களை யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணமும் மூலிகையுடைய ஒரு செடி தான் நம்மளுடைய இந்த முடி தும்பை செடி. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு வாட்டிக்கு நல்லாவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கிடைக்கும் வந்து எங்கே வேணாலும் இது கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், கொல்லியில் இருக்கும், வரப்பில் இருக்கும், காடு கண்ணு எங்கே வேணாலும் பார்த்தோன்னா இந்த தும்பை செடியை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுன்றது நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் இது யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.